ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நீங்கள் நிறையா பேர் லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. நைட்டில் நானும் போய் பார்த்தேன், ஏகப்பட்ட பேர் லைவ் போட்டிருக்காங்க. அடடா, என்னடா நம்ம ஏன் சும்மா இருக்கணும், நம்மளும் போடுவோம் லைவ். ஆனால் இன்ன வரைக்கும் யாரும் கனெக்டே ஆகலை. ஒரு வேளை இனிமேல் தான் ஆகுமா, பொறுத்திருந்து பார்ப்போம் யாராவது லைவில் கனெக்ட் ஆகுறாங்களான்னு. நம்மளும் சொல்லாமல் கொள்ளாமல் லைவ் போடுறோம். ஆனால் ஏகப்பட்ட பேர் லைவில் இருக்காங்கப்பா. நானும் பார்த்ததுலேருந்து எப்படியும் ஏகப்பட்ட பேர் நை நைட்டில் எல்லாம் உக்காந்துட்டாங்கப்பா லைவ் லைவ் போடுறதுக்கு. ஏகப்பட்ட பேர் நல்லா உக்காந்து லைவை போட ஆரம்பிச்சிடுறாங்க. என்னப்பா நம்ம வீடியோ போட்டால் மட்டும், நம்ம லைவ் போனால் மட்டும் யாரும் ஒருத்தர் கூட பார்க்க வர மாட்டேங்கிறாங்க. அது இப்போன்னு இல்லை, எப்பயும் அப்படி தான் இருக்குது. நம்ம லைவ் போட்டால் மட்டும் அவ்வளோவா மொ ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் அந்த மாதிரி தான் பார்க்கவே வராங்க. நான் பாருங்கள், இன்ன வரைக்கும் யாரும் வரல, ஒருத்தர் கூட வரல இன்ன வரைக்கும். ஹலோ, யாராவது இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணால் தான் தெரியும். யாராவது கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இன்னும் ஒருத்தர் கூட பார்க்கலன்ற மாதிரி தான் காமிக்குது. Hello hello hello. ஆனால் ஒரு ஒருத்தவங்க லைவ் போடும்போது போகும்போது அவ்வளோ பேர் பார்க்குறாங்க, அது எப்படின்னு தெரியலையே. டைம் வேறு ஆயிடுச்சு. மணி என்ன ஆகுது? கரெக்டாக பதினோரு மணிக்கு, பத்து ஐம்பத்தி ரெண்டு, பதினோரு மணிக்கு லைவ் போட்டிருக்கேன் இன்றைக்கி. இப்போ தான் யாரோ வந்திருக்காங்க லைவில், கனெக்ட் ஆகியிருக்காங்க போல். நானும் நிறையா வீடியோ அப்லோட் பண்ணணும் அப்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் நைட் ஷிஃப்ட் இப்போ போகிறதுனால நிறையா வீடியோ அப்லோட் பண்ணவே முடியல. அதுவே டைம் ஆகிடுது. நம்ம என்ன பண்ணுறது? கரெக்டான டைமில் அப்லோட் பண்ணணுன்னு பார்க்குறேன், ஆனால் டைம் தான் கிடைக்க மாட்டேங்குது. காலையில் ஏஞ்ச உடனே கொஞ்சம் ரேபிட்டோ ஓட்டுறேன்னா அப்புறம் கொஞ்சம் போய் மதியானம் போய் படுக்கிறதுக்கே கரெக்டாக இருக்குது. அந்த டைம்லேயும் நம்ம லைவ் இது பண்ண முடியல, லைவ் இது பண்ண முடியல, நம்ம ஒன்றுமும் பண்ண முடியல. கரெக்டாக போய் தூங்குறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. நைட் ஷிஃப்ட்டு முடிச்சு முடிச்சுட்டு நம்ம ரேபிட்டோ ஓட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே கரெக்டாக மணி மதியானம் ஒரு பன்னெண்டு மணி அந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி டைமில் கரெக்டாக நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே போன உடனே சாப்பிட்டு தூங்கிடுறேன். அதனால் நம்ம ஜெஸ்ஸியை வச்சு வீடியோவே எடுக்க முடியல. நிறையா ஜெஸ்ஸியை வச்சு தான் போட்டுட்ருப்பேன். ஆனால் இப்போ நான் மட்டும் தனியாக போட்டுட்ருக்கேன். நிறையா ஜெஸ்ஸியை வச்சு எடுக்கணும், எடுக்கிறதுக்கு டைமும் இல்லை. நம்ம போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு இது பண்ணலான்னு பார்த்தாலும் அதுக்கு நேரம் இருக்க மாட்டேங்குது. கூடிய சீக்கிரத்தில் ஜெஸ்ஸியை வச்சு பெரிய வீடியோலாம் எடுக்கிறதுக்கு உண்டான நேரம் வரும். முடிஞ்ச அளவுக்கு பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் தான் யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஜெஸி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்கா. அவளை வச்சு தான் இன்னும் நிறையா எடுக்கணும் வீடியோ. சும்மா போய் நம்ம தொல்லை கொடுத்துட்டே இருக்க முடியாது. அவளால் அந்த அளவுக்கு இப்போது சரி பார்வை வேறு சரியாக தெரியறதில்ல. அதுக்கான ஆப்ரேஷன் வேறு பண்ணணும். அது போய் ஆப்ரேஷன் பண்ணால் தான் கொஞ்சம் அதுக்கு ஒரு மருந்து சொன்னாங்க. அந்த மருந்து எப்படின்னு தெரியல. அந்த மருந்தை வாங்கி ஊற்றணும் கண்ணில். அந்த மருந்தை வாங்கி ஊற்றுனா கொஞ்சம் ஓரளவுக்கு கண்ணு தெரியுன்ற மாதிரி சொன்னாங்க. அதை வாங்கி ஊற்றி ட்ரை பண்ணணும். அது இன்னும் நான் ட்ரை பண்ணல. சரி பயமாக அப்படியே ஒரு ப ஒரு பக்கம் பயமாகவும் இருந்தது. சரி அதை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஊற்றணும். அதை கம்பல்சரி அதுக்கு மருந்து மருந்து ஊற்றுனா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா இன்னும் கொஞ்ச நாளில் எப்படியும் கூட்டின்னு போய் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது தான் வரும் ஜெஸிக்கு. கண் ஆப்ரேஷன் பண்ணிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓரளவுக்கு பார்ப்போம். கடவுள் விட்ட வழி அப்படின்ற மாதிரி தான் இருக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் ஆப்ரேஷன் பண்ணி ஜெஸி கண்ணு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அது போதும். அதுக்கப்புறம் நம்ம என்னவோ ஏதோ அதுக்கப்புறம் நிறையா வீடியோ நம்ம கண்டினியூ பண்ணலாம். இப்போ ஜெஸியை நம்ம கீழே விட்டோன்னா அவள் கண்ணு தெரியாமல் போய் எதுலையா முட்டிக்கிறா. அதனாலே இப்போ கெட்டி போட்டு தான் வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு வெளியே விட்றதில்ல. நான் இருந்தால் மட்டும்தான் அப்படியே அவுத்து விடுவாங்க வீட்டில். இல்லைன்னா அப்படியே கட்டி போட்டு தான் வச்சுருப்பாங்க. அதனால் முக்கால்வாசி நம்ம வந்து அவளை அவுத்து விட்றதே இல்லை, கட்டி போட்டு தான் வச்சுருக்கோம். அடுத்த வீடியோ வந்து நம்ம பெருசாக பண்ணணும். எனக்கு என்னென்னா ஜெஸ்ஸி கண் ஆப்ரேஷன் பண்ணி அது கிளியராக தெரிகிற வீடியோ எடுக்கணும்னு ஆசை. அது பார்ப்போம். அந்த டைம் வரும், அதுக்கு உண்டான நேரம் வரும். அதுக்கு உண்டான நேரத்துக்கு ஏற்றா போல் நம்ம அதுக்கேற்றா போல் பண்ணணும். அப்போ தான் ஜெஸ்ஸி கண்ணை திறக்கும் போது ஒரு பெருசாக ஒரு வீடியோ ஒன்று ஓப்பன் பண்ணணும். அதை ஆப்ரேஷன் பண்ணும் போது தான் பண்ணணும். ஜெஸ்ஸி கண்ணுக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது நம்ம கரெக்டாக அந்த வீடியோ எடுத்து போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதுக்கு இன்னும் டைம் இருக்குது. டைமு கரெக்டாக வரும்போது வந்து வீடியோ எடுத்து போட வேண்டியது தான். இப்போயும் நான் ஒர்க்கில் தான் இருக்கேன். கரெக்டாக மெயின் ரோட்டில் நின்று தான் லைவ் போட்டிருக்கேனே. ஒரே ஹார்ன் சவுண்டாக கேட்கும். இன்னும் நிறையா வீடியோ எடுக்க வேண்டியது இருக்குது. நம்ம இன்னும் நிறையா வீடியோ போடணும். ஆனால் டைம் தான் இருக்க மாட்டேங்குது. நானும் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் டைமுக்கு தான், ஆனால் டைமே கிடைக்க மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் ஜெஸ்ஸியை வச்சு வீடியோ போட பார்க்குறேன். நிறைய பேர் ஜெஸ்ஸி எங்கே ஜெஸ்ஸி எங்கன்னு தான் கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் ஜெஸ்ஸியை வச்சு வீடியோ போடுறேன். கம்பல்சரி ஒரு நாள் ஜெஸ்ஸியை வச்சு போடுவேன். நாளைக்கு போடலான்னா நான் நான் போய் படுத்துடுறேன்னா படுத்துட்டு ஏஞ்சிக்கவும் முடியல. Hi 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 R B B channel hi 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 brother. நிறையா வீடியோ போடணும். நானும் அதுக்கு உண்டானதெல்லாம் ட்ரை பண்ணின்னு தான் இருக்கேன். அவளுக்கு கூடிய சீக்கிரத்தில் ஆப்ரேஷன் பண்ணிட்டோன்னா நம்ம ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கலாம். அதுக்காக தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு. நீங்கள் ஏதாவது கேட்குறதா இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்கிறேன். ஏன்னா மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு நான் பேசுகிறது கேட்குதா இல்லையான்னு கூட தெரியல. நீங்கள் ஏதாவது கமெண்ட் பண்ணால் தான் எனக்கும் தெரியும் கேட்குதா இல்லையான்னு.
நானும் இப்போ நானும் தனியாக தான் போட்டுட்ருக்கேன் வீடியோ. இன்னும் அந்த அம்மாவை கூப்பிட்டு வச்சு போடலை. அந்த அம்மாவை கூப்பிட்டு வச்சு போடணும். அந்த அம்மாவுக்கு இப்போ வெயில் சீசன் வேறு ஆரம்பித்ததுனால முடி ஓவராக கொட்டுது. அதனால் அப்படியே அந்த அம்மா ஒரு ஓரமாக வச்சுருக்கோம். அந்த அம்மா பாட்டுன்னு வீட்டில் படுத்துட்ருப்பாங்க இந்நேரத்துக்கு. நேரத்துக்கு எப்படியும் தூங்கிட்டு இருப்பா. நான் இங்கே ஒர்க்குக்கு வந்ததுனால அதுதான் ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். அதுக்கப்புறம் ஜெஸ்ஸியை வச்சு நிறையா வீடியோ போடுவேன். என் வாய்ஸ் கேட்குதா என்னன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு கேட்குதா என்னன்னு கேட்குதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? ஏன்னா எனக்கு தெரியல. ஏன்னா இங்கே நான் மெயின் ரோட்டில் நின்று பேசிகிட்டு இருக்கிறதுனால இங்கே கேட்குதா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல. ஒரே ஒருத்தர் மட்டும் கமெண்ட் பண்ணியிருக்காரு ஹாய்னு. மற்ற ஒரு நாலு பேர்கிட்ட பார்க்குறீங்க. உங்களுக்கு கேட்குதா என்னன்னு கூட தெரியல, ஆனால் பார்த்துட்ருக்கீங்க. ஏன்னா இங்கே மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால முக்கால்வாசி ஒரே இதுவாக தான் இருக்குது. சவுண்டு வண்டி சவுண்டாக கேட்குதா, அதனால் நிறைய ப இது பண்ண முடியல. சப்பா, நான் ஜெஸ்ஸியை வச்சு தான் லைவ் போகணுன்னு இருக்கேன். காலையில் லைவ் போகலாமா இல்லை நைட்டு லைவ் போகலாமான்னு தெரியல. ஜெஸ்ஸியை வச்சுட்டு தான் போகணும் லைவு. அப்படி தான் போகணுன்னு இருக்கேன். ஜெஸ்ஸியை வச்சு லைவ் போடணும். கொஞ்சம் அவளுக்கு அதுதான் பாவமாக இருக்குது. நம்ம வந்து படிக்கட்டு இறங்க முடியல அவளால், சரியா படிக்கட்டு இறங்க முடியல. ஓரளவுக்கு தான் நம்ம பிடிச்சி இறக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் அவளை வச்சு அவ்வளோவா வீடியோவும் எடுக்கிறதில்ல, எதுவும் பண்ணுறதில்ல. கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும். நான் மட்டும்தான் சிங்கிளாக வீடியோ பண்ணுற மாதிரி இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் ஜெஸ்ஸியும் கூட வந்து வீடியோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கூடிய விரைவில் பார்ப்போம். நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா இல்லையான்னு தெரியல. நான் ஏன்னா மெயின் ரோட்டில் பே நின்று பேசுகிறதுனால ஒரே ஹார்னு சவுண்டு தான் இருக்குது. கேட்குதுன்னா ஏதாவது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் தான் எனக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு. Hi hi hi. முடிஞ்ச அளவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம வீடியோவுக்கு, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற இது தான் எனக்கு மோட்டிவேஷன். அடுத்தடுத்த வீடியோவில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடிக்கு உங்களுக்கு மோனி மானிட்டேஷனில் வரும். நான் மட்டும் தனியாக தான் லைவ் போட்டுட்ருக்கேன். ஹலோ, கேட்குதுங்களா? கமெண்ட்டில் யாராவது சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். கேட்குதா இல்லையான்னு கூட தெரியல. ஒரே ஒருத்தர் மட்டும் ஹாய்ன்னு அனுப்பிச்சிருக்காரு. மற்ற நிறையா பேர் பார்க்குறாங்க. ஒரு வேளை அவங்க தமிழா ஹிந்திக்காரங்களான்னு கூட தெரியல எனக்கு. முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரியான அனல், வெயில் வெயில் நல்லா கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்தி அனல் வேறு பயங்கரமான அனலாக இருக்குது. நைட்டு மழை பெஞ்சதுன்னா நல்லாயிருக்கும். அதான் பார்த்துட்ருக்கோம், பார்ப்போம். மழை பெய்யும், பேஞ்சுதுன்னா நல்லது தான்.
ஒரு ஹாய் சொல்லலாமே. லைவ் ஓடிட்டு தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒம்பது பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் ஆகுது நான் லைவ் ஆன் பண்ணி. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பேர் தான் பார்த்துருக்கீங்க. சரி பரவாயில்ல, அந்த பார்க்குற அஞ்சு பேராவது லைக் பண்ணுங்கள். ஆனால் இன்னும் ஒரு ஒருத்தர் கூட ஒரு லைக் கூட வரல. முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இனிமேல் அடுத்தடுத்து வீடியோ வந்து கண்டினியூவாக வர ஆரம்பிக்கும். அடுத்தடுத்து இனிமேல் வீடியோ வரும். நிறையா வீடியோ பிளான் பண்ணி வச்சுருக்கேன். அந்த அம்மா கொஞ்சம் முடியெல்லாம் கொட்டுறதுனால அதனால் நான் இது பண்ண முடியாமல் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் சீக்கிரமாக குயிக்காக அந்த அம்மாவை ரெடி பண்ணிவிட்டு வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். கம்பல்சரி வீடியோ போடுவேன். ஓகேங்களா? Okay okay, good night guys all. Okay, நாளைக்கு சந்திப்போம். நாளைக்கு லைவில் சந்திப்போம். Okay, bye.